கடந்த 10 வருடங்களாக ஆட்சியில் இருந்த modi ஆட்சி முடிவுக்கு வருது. மதுரையில உங்களுக்கு நாடாளுமன்ற வேட்பாளர் யாருன்னு தெரியுமா? இதுல மக்கள் modi ஆட்சியவே தேர்ந்தெடுப்பாங்களா இல்ல புதிய ஆட்சியை தேர்ந்தெடுப்பாங்களா?
modi ஆட்சி ரொம்ப எல்லாமே எல்லா விலைவாசி ஏறி இருக்குண்ணே.
இந்த வட்டம் வந்து அநேகமாக வந்து bjp வர வாய்ப்பு.
modi ஆட்சி வந்து குறை சொல்ல முடியாது சார், india வளர்ச்சி தான்.
இப்போ அரிசிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பில் போயிடுச்சு. அப்போ நம்ம tamilnadu கொஞ்சம் இன்னும் நல்லா முன்னேற்றத்துக்கு வரும்.
அரசனுடைய இது இருக்குல்ல, நீதிபதியினுடைய தீர்ப்பு, அதவே மாற்றி சொல்லும்படியான சூழ்நிலைக்கு நீதிபதிகளை இப்ப நிறைய
நீட்னால நிறைய மாணவர்கள் இருந்திருக்காங்க.
எக்கச்சக்கம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி இருக்கோம் இல்லையா?
இவங்க வந்தா ஏடி வந்தாங்கன்னா போராட மாட்டாங்க, அடிபணிஞ்சு போயிடுவாங்க. dmk அப்படி கிடையாது, எல்லாத்தையும் எதிர்த்து போராடுறாங்க.
ஆனா modi ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விஜய் மட்டும் 10 இடம் கைப்பற்றுவார்.
அப்படியா?
அப்படி இல்ல, அப்படிதான்.
RED STAR நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 10 வருடங்களாக ஆட்சியில் இருந்த modi ஆட்சி முடிவுக்கு வருது. மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. இதுல மக்கள் modi ஆட்சியவே தேர்ந்தெடுப்பாங்களா இல்ல புதிய ஆட்சியை தேர்ந்தெடுப்பாங்களா? தமிழகத்துல யார் அதிகபட்சமா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம மக்கள் வாயிலாக இப்ப கேட்போம். அந்த கடந்த 10 வருடங்களாக modi ஆட்சி இருந்திருக்கு. இனி நாடாளுமன்ற தேர்தல் வருது.
ஆமாம், 10 ஆண்டுகளாவே பரவாயில்ல.
modi ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆன்லைன் ப்ராசஸ்ஸு எல்லாமே ஒன் இந்தியான்னு சொல்லி எல்லாம் ஆன்லைன் ப்ராசஸ் நல்லா இருக்குது எல்லாருமே. இன்னமும் அதை கொண்டு வரணும். ஆன்லைன் பிஸ்னஸ்னால இது ஆன்லைனோட எல்லா வலிமையும் நல்லா இருக்குது.
modi ஆட்சி ரொம்ப எல்லாமே எல்லா விலைவாசி ஏறி இருக்குண்ணே. கேஸ் விலை எல்லாமே ஏறி இருக்கு. நாங்கள் ஆட்டோ தான் ஓட்டுறோம். கேஸ் விலை ஏறி கேஸ் எல்லாம் ஏறி போச்சு. சவாரி காசு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. கேஸ் மக்கள்கிட்ட ஏறின்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு modi ஆட்சி திருப்தி இல்லைண்ணே. நாங்கள் india கூட்டணி தான் ஆதரிப்போம்.
இது நல்லா இருக்குது.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து வருது.
ஆமாம்,
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு?
இந்த வட்டம் வந்து அநேகமாக வந்து bjp வர வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு,
ஏன்னா அண்ணாமலை அந்த அளவுக்கு நல்லா கட்சி வளர்த்துருக்காரு. வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக 100% கண்டிப்பாக இருக்குது.
modi ஆட்சி வந்து குறை சொல்ல முடியாது சார், india வளர்ச்சி தான்.
modi ஆட்சி வந்து எல்லாமே அதாவது நார்மல். இன்னைக்கு வந்து எல்லாமே குறைக்கணும். எல்லாமே குறைக்கிறதே கிடையாது. வர்றவங்க எல்லாருமே வர்றாங்க, வர்றது வந்து அப்படி கூட்டத்தையும் செய்கிறாங்க. ஊரு யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சு குறைச்சிருக்காங்களா?
இல்லை, குறைக்கல.
குறைச்சது இல்லை. அப்போ குறைக்கணும். குறைச்சா அது யார் வந்து இப்போ யார் வர்றாங்களோ அவங்க வர்றவங்க என்ன செய்யணும்னா மக்களுக்கு என்ன அடிப்படை வசதி, இந்த காய்கறி, இந்த இது அரிசி, இப்போ அரிசிகள்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பில் போயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா
அவங்க அதெல்லாம் குறைக்கணும். குறைச்சா அப்போ நம்ம tamilnadu கொஞ்சம் இன்னும் நல்லா முன்னேற்றத்துக்கு வரும்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம் ம்
அற்புதம், அற்புதம், பிரமாதம். ஏன் தெரிஞ்சு சொல்றேன், உலக நாட்டில் வந்து இந்தியானா அப்படின்னுவான்.
ம்
உலக நாட்டில் போனான். இப்போ இந்தியானா அப்படி முழிக்கிறான். ஏன் தெரியுமா? இந்தியாவோட வளர்ச்சி இது.
அந்தந்த மாநிலத்துக்குள்ள உரிமைகள்லாம் ரொம்ப வந்து நசுக்கப்பட்டிருக்கு, பல உரிமைகள் நசுக்கப்பட்டிருக்கு.
ம்
அரசுடைய இது இருக்குல்ல, நீதிபதியினுடைய தீர்ப்பு, அதவே மாற்றி சொல்லும்படியான சூழ்நிலைக்கு நீதிபதிகளை இப்போ நிறையா வந்து இது பண்ணியிருக்காங்க.
தள்ளப்பட்டிருக்கு.
ரெண்டாவது, மாநில அரசுகளுக்கு உள்ள அந்த இது இருக்குல்ல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரிகள் மற்ற இதுகளுக்குள்ள இது மேக்சிமம் திருப்பி அங்கேருந்து வரல, இங்கேருந்து போயிருக்கு. இப்போ நமக்கு வந்து எதுக்கு இந்த இது 28 பைசா 30 பைசா சொல்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து கூடுதலாக கொடுக்குறாங்க, இதே ஜிஎஸ்டி அதே மாதிரி குஜராத்துக்கு கூடுதலாக கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கலைங்கிறதா இப்போ எல்லா மக்களுடைய கேள்வி. முதல்வருக்கு சொல்றது இருக்கட்டும், அவருடைய அரசுக்கு சொல்றாரு, பொதுமக்களுடைய கேள்வியே அதுதான், ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து கூடுதலாக கொடுக்கல?
ஆக்சுவலா மக்கள் வந்து நிறைய பேர் சொல்றாங்க modi ஆட்சி தான் நிறைய விலைவாசி வந்திருக்கு, நீட்டு வந்திருக்கு, டிமானிட்டைசேஷன் ஆயிருக்கு, இந்த மாதிரி நிறைய வந்து சொல்றாங்க.
அப்போ வர வளர்ச்சி அண்ணே விலைவாசி எல்லாம் நீட்டு சொல்றீங்க. நீட்டுனால எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நீட்டுல நீட் எக்கச்சக்கம்.
நீட்னால நிறைய மாணவர்கள் இருந்திருக்காங்க.
ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கவே இல்லையா?
ஏன் அவ்வளவு மாணவர்கள் இருந்திருக்காங்க.
இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கோம் இல்லையா? உங்களுக்கு தெரியாது, ஒரு 15 வருஷம் முன்னாடி +2 ஃபைவ் செத்துருவாங்க தெரியுமா உங்களுக்கு? +2 ஃபைவ் ஆயிரம் செத்துருவாங்க, தற்கொலை பண்ணிக்கிடுவான், மானக்கேடு, அதாவது காலை போட சொல்லி செத்துருவாங்க.
ஆக்சுவலா அது வேற விஷயம்.
ம் ம்
இது வந்து நான் நிறைய நீட் கோச்சிங் சென்டர் போக முடியாத பசங்கள்லாம் வந்து இறந்து போறாங்க.
என்ன எக்கச்சக்கம் போயிருக்காங்கண்ணே, எக்கச்சக்கம் போயிருக்காங்கண்ணே.
இல்ல சாதாரண படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள்லாம் வந்து போக முடியாது.
நம்ம நினைக்கிறாங்கண்ணே, ஏன் போக முடியாது? அவன் தானங்க போறான்.
நீட் கோச்சிங் சென்டர் போக முடியாது. நீட் கோச்சிங் சென்டர் போய் காசு கொடுத்து படிக்க முடியாது.
நீங்க வாதம் பண்ணக்கூடாது, கோழி தான் கேட்கல கேட்கணும், வாதம் பண்ணக்கூடாது. வாதம் பண்ணுனா வாதம் ஆயிரும்.
இல்ல இல்ல ஆக்சுவலா
நீட் தேர்வு tamil மட்டும் பார்க்கக்கூடாது. பக்கத்துல கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்கு, தெலுங்கானா இருக்கு. நம்ம தென் மாநிலம் சொல்றேன், தென் மாநிலம் இவங்கெல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்களே, tamilnadu மட்டும்தான் இவங்க பேசுறீங்க.
இப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல யாரு அதிகமா வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி வெற்றி பெறும்?
கம்யூனிஸ்ட் கட்சி தானே வரும் பெரும்பாலும்.
மதுரையில உங்களுக்கு நாடாளுமன்ற வேட்பாளர் யாருன்னு தெரியுமா?
வெங்கடேஷ், எம்பி வெங்கடேஷ்.
இப்ப வெங்கடேசனோட செயல்பாடுகள்லாம் எந்த மாதிரி இருக்கு?
செயல்பாடுல ஓரளவுக்கு நல்லா திருப்தியாக தானே இருக்கு.
ஏன்னா போன முறையே வந்து அவர் எம்பியா இருந்திருக்காரு.
ஆமாண்ணே,
அந்த எம்பியா இருந்ததன் வாயிலா அந்த செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
அவர் செயல்பாடு நல்லா இருக்கு. இந்த டெப்போத்தை சுற்றி அவர் தான் லைட்லாம் அமைச்சாப்புல, எல்லாமே லைட் கீட் எல்லாம் போட்டாப்புல. ஆப்னர் நிற்கிறவர் சரவணன்றவர் அவரும் ஒரு பொது நல்ல சேவை நல்லா செய்கிறாப்புல, ஓகேங்களா. ஆனால் எங்களுக்கு வந்து dmk தான் வந்து மத்திய அரசாங்கத்தை எதுக்குது, மாநிலத்து உரிமையை நிலைநாட்டுறாங்க, நிறையா சட்டத்தை எதுக்குறாங்க, மாநிலம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர்றதுலாம்.
ம்
இன்னொன்று மாநிலத்துக்கு எடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஏடிஎம் வந்தாங்கன்னா போராட மாட்டாங்க, அடிபணிஞ்சு போயிடுவாங்க.
ம் ம்
dmk அப்படி கிடையாது, எல்லாத்தையும் எதிர்த்து போராடுறாங்க. அதனால நாங்கள் india கூட்டணி தான் ஆதரிப்போம்.
இப்போ வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் யாரு கணிசமா ஜெயிக்கிறதுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கு?
எனக்கு வந்து modi தான் வருவார்னு ஒரு கணக்கு. ஏன்னா போன ட்ரிப் சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான் சீட்டு.
ஆனால் modi ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அது பாதி வர வேண்டியது இருக்கு, பாதி காங்கிரஸ்ல இருக்கு. ஏன்னா இப்போ வந்து இவர் modi வந்து பூரா விலைவாசிலாம் கூடுது. இன்னைக்கு கேஸ், இன்னைக்கு எதை எடுத்தாலும் பாருங்க, கேஸ்ல இருந்து பெட்ரோல்ல இருந்து எல்லாம் மத்திய அரசு என்னென்ன இருக்கோ அது பூராமே கூட தான் செய்யுது. இங்கே தமிழ்நாட்டிலையும் கூட தான் செய்யுது.
வெங்கடேசன் எம்பி தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.
வெங்கடேஷ் ஆமா,
மறுபடியும் அவர் வருவாருன்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்ல வந்து வேற யாரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வேற ஆள் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து பூரா கூடுறதுனால மாத்தி போடுறதுக்கு தான் ஓட்டு, மாத்தி போடுறதுக்கு தான் வாய்ப்பு. விலைவாசி உயர்வு இன்னைக்கு வந்து அடிப்படை வசதி பூராமே கம்மி தான். பூரா வந்து இன்னைக்கு உழைப்பாளியை பூராமே என்ன ஆகுதுன்னா
இப்போ அதை வந்து ஒதுக்கீடு செய்வது வந்து இவங்க தானே ஆக்சுவலா வந்து மத்திய அரசு தான் ஒதுக்கீடு செய்யணும்.
மத்திய அரசு.
ஆக்சுவலா இங்கிருந்து இப்போ தமிழ்நாட்டுல இருந்து நிறைய எம்பிகள் சண்டை போடுறாங்க.
மத்திய அரசு
சண்டை போட்டு தான் எல்லா விஷயங்களையும் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
வாங்க வேண்டிய இருக்கிறாங்க. அதே போல அவங்க கொடுக்குறேன்றாங்களே, நாங்கள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவையோ நாங்கள் எல்லாமே கொடுத்துட்றோம், நீங்க பண்ண மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
அப்ப அந்த பண்ணாத ஊழல்கள் நிறையா இருக்கு.
ஓகே.
ஊழல்கள் நிறையா இருக்கிறதுனால அது அடிப்படை. இப்போ யாரு இது வந்தாலும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும்.
தமிழ்நாட்டுல bjp எத்தனை இடங்களை கைப்பற்றும்னு நினைக்கிறீங்க?
அப்படியா?
எத்தனை இடங்களை கைப்பற்றும்னு நினைக்கிறீங்க?
கைப்பற்றி ஐயா எனக்கு தெரியும் சொல்றாங்க, விஜய் மட்டும் 10 இடம் கைப்பற்றுவாங்க.
அப்படியா?
அப்படி இல்லை, அப்படிதான். அப்படி இல்லை, அப்படிதான்.
திமுக வந்து ஸ்ட்ராங்கான வேலை செஞ்சிருக்கு, திமுக ஆட்சி வந்து நல்லா இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு மாதிரி.
இப்ப நான் மக்கள் தானே, அப்ப நான் அரசனா, நானும் மக்கள் தானேங்க. அம்மா என்னங்க இருக்கு, வந்த கரண்ட் பில்லு ஒரு மடங்கு கூட ஆகி போச்சுங்க. கரண்ட் பில்லு எங்கள் வீட்டில் சாதாரணமாக 400 500 கட்டுவோம். இப்போ 1000 ரூபா கட்டுறோம் கரண்ட் பில்லு. வீட்டு வரி ஒரு மடங்கு கூட, பால்
ஓ, மத்திய அரசு தரக்கூடிய நிதியெல்லாம் வந்து ஜிஎஸ்டி நிதியெல்லாம் வந்து மத்திய அரசு தராம இருக்குல்ல.
என்ன அது அவங்கெல்லாம் பார்த்துக்கிறோம்னே. அது அவங்கள அது அவங்க மேட்டர்னு நான் சொல்றது. மத்திய அரசு கொடுக்குதோ கொடுக்கலையோ வாங்குறாங்களோ அது வந்து பாமரர்களுக்கு தெரியாது, அது அவங்க மேட்டரு, அவங்க பார்த்து டீல் பண்ணிக்கிறானு. பாமர மக்கள் என்ன அன்றாடு வாங்குறது பால், அன்றாடு வந்து யூஸ் பண்றது. 16 ரூபா வாங்கினேன், இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? 23 ரூபா பால். உங்களுக்கு தெரியும், நீங்க பால் குடி வாங்க நினைக்கிறேன், டிப்போவில் இருக்கு. அதே போல் கரண்ட் பில்லு, இந்த வீட்டு வரி, கொலா வரி.
இந்த ஆக்சுவலா இந்த விலைவாசி உயர்வுக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் மத்திய அரசு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஒவ்வொரு பாயிண்டுகள் இருக்கும். ஆனா மாநிலம் வந்து கவனிக்கக்கூடியது மாநிலோடைய சிஎம் தானே பொறுப்பு. அது வந்து மத்திய கிட்ட சண்டை போட்டு இருந்தோம்னா அது காரியம் ஆகுமா?
ஓக்கி புயல் மாதிரியான இடங்கள்ல கூட அங்க வந்து பிரதமர் வந்து பார்க்கல. இப்போ திருநெல்வேலியில அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்துச்சு, அப்போ வந்து பிரதமர் வந்து பார்க்கல. இந்த மாதிரியான விஷயங்கள் tamilnadu வந்து ஒட்டுமொத்தமா bjp புறக்கணிச்சுட்டே இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி புறக்கணிக்கிற எனக்கு தெரியலையே. எப்பவுமே tamilnadu ஏகப்பட்ட வழி பண்றாங்க. tamil மொழியே உலகம் பரப்புறாங்க. modi இவங்க எங்கெங்க பரப்புனாங்க? dmk எங்கே சொன்னாங்க? உலகம் எங்கே போனாலும் tamil தானங்க சொல்றாரு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல செங்கல் வச்சாருன்னா யார் செங்கல்? ஆந்திரா செங்கலாக வச்சாங்க அவங்க, இல்ல கர்நாடகா செங்கலா வச்சாங்க? தமிழ்நாட்டுள்ள தர்மபுரியில இருந்து எடுத்து கொண்டு போன செங்கல் செங்கோல் அது பாருங்க, அது யாரு பெருமை? யாரு பெருமை? 8 கோடி தமிழன் பெருமை இல்லையா அது?
மீண்டும் modi அரசு வரும்னு நினைக்கிறீங்களா இந்த நாடாளுமன்ற தேர்தலில்?
மீண்டும் modi அரசு வருங்கிறது எங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஏன்னு கேட்டால் இளைஞர்களே சொல்கிறேன் நான். இப்போ சமீபத்தில் பொன்மலையில் வந்து ரயில்வே இதுக்கு பரீட்சைக்கு 17,500 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து 500 பேர் தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, மீதி பூரா வடநாட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குரூப் டி பரீட்சை வச்சாங்க. குரூப் டியில் வந்து 2300 பேர்த்துக்கு 200 பேர் தான் தமிழ்நாட்டில் உள்ளவங்க, மற்றவங்க பூரா வடநாட்டில் உள்ளவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் 42,000 பேர் வந்து கேட்டிருக்காங்க வேக்கண்ட்டு. அதில் நம்ம தமிழ்நாட்டு வந்து 32 பேரும் நம்ம தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, மீதி பூரா வடநாட்டில் உள்ளவங்க தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ இந்த போக்கே எப்படி இருக்குது? ஒரு சர்வாதிகாரமான சூழல் இருக்குல்ல.
இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இந்திய தண்டனை சட்டம்லாம் இருந்துச்சு. இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நிகேத சங்கீதா அப்படின்னு பெயர் மாற்றம், இப்படியான போக்கு வந்து தொடர்ச்சியா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த சர்வாதிகார போக்கை எதிர்க்கிறோம் நாங்கள். ஏன்னு கேட்டால் 14 சட்டங்களாக இருந்ததை 4 சட்டமாக சுருக்கிட்டாங்க. தொழிலாளர் சட்டம், விவசாயிகள் சட்டம், சிறு குறு முதலாளிகளோட சட்டம், எல்லா சட்டமும் திருத்தப்பட்டிருக்கு, குறைக்கப்பட்டிருக்கு.
எல்லா சட்டங்களுமே
அதே மாதிரி எம்பிகளை பல பேர்த்த வெளியேற்றிட்டு அந்த சட்டங்கள்லாம் பாஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கு தான். இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான போக்குனா மாநிலத்தை வந்து கீழே தட்டுறதான். அது நம்ம வந்து கூட்டாட்சி தத்துவம் தான். இந்திய ஜனநாயக சோசியலிச குடியரசு நம்ம இந்தியாவுடைய இது சாசனமே. அந்த சாசனமே மீறப்பட்டிருக்கு, பல விஷயங்கள்ல மீறப்பட்டிருக்கு.
மறுபடியும் modi ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய விஷயம் என்னென்ன விஷயம்லாம் பண்ணுவாங்க மறுபடியும்?
இன்னும் என்ன இருக்கு? ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லும்போது ஒரே தேர்தல் ஒரு கட்சி தான் நிற்க முடியுங்கிறத கொண்டு வருவாங்க. நாங்கள் தான் நிற்போம், ஆளு சர்க்கார் யாரோ நாங்கள் தான் நிற்போம், மற்ற கட்சிகளை தடை செய்யக்கூடிய நிலைமை கூட வரலாம். போல வாக்குரிமையை தடுக்கப்படலாம். 1000 பேர் வாக்குரிமை இருந்தால் நாங்கள் தேர்ந்தெடுக்கிற 10 பேர் வாக்கு போட்டால் போதுங்கிற மாதிரி கூட கொண்டு வருவாங்க.
இப்போ தொடர்ச்சியா கெஜ்ரிவாலுடைய வீடுகளுக்கு, மற்ற முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய வீட்டுக்கு யாரெல்லாம் வளர்ந்து வருவாங்களோ இல்ல யாரெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அவங்களுடைய வீடுகளுக்கெல்லாம் இடி அமலாக்கத்துறை சோதனை வந்து bjp தொடர்ச்சியா எல்லாருடைய வீடுகளுக்கும் அனுப்புது. அதை எப்படி பார்க்குறீங்க?
தவறு செஞ்சிருந்தா அந்தந்த முதல்வரோட நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இப்ப தேர்தல் நேரத்தில் இந்த நடவடிக்கை தேவையில்லைன்னு தான் நாங்கள் சொல்றோம். ஏன்னா அந்தந்த அரசியல் கட்சியுடைய வேலை செய்வதற்கு
அதுவும் குறிப்பா தேர்தல் நேரங்கள்ல வந்து சோதனை வந்து எல்லாருடைய வீடுகளுக்கு அனுப்புறது இருக்கு.
இல்லை, தவறு பண்ணியிருந்தாலும் சோதனைக்கு நாங்கள் வந்து ஆட்படதான் சொல்றோம். ஆனால் இந்த நேரம் இப்போ சரியில்லை. இந்த இப்போ தேர்தல் நேரம் அவங்கவுங்க கட்சிகள் வந்து வாக்கு சேகரிப்போ, அவங்களுடைய நாமினேட்டம் பண்றதுக்கோ, அவங்க மெம்பர்களை இது பண்றதுக்கோ உள்ள இதில் இருப்பாங்க. இதை வந்து முடக்கிற மாதிரி தான் வருது. இந்த மாதிரி பண்றது வந்து ஒரு சார்பாக செய்கிற மாதிரி தான். உதாரணத்துக்கு ஜனார்த்தன ரெட்டி இருந்தார். அவர் சுரங்க ஊழல் வந்து 35,000 கோடி ரூபாய் சுரங்க ஊழல் பண்ணார். அந்த சுரங்க ஊழல் பண்ண அந்த சட்ட இதை வந்து கேஸை வந்து தள்ளுபடி பண்றதுக்காக நீதிபதிக்கு 5,000 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அந்த நீதிபதியை விலக்கிட்டாங்க. அந்த கேஸ் இல்லாமல் இப்போ இவருக்கு பார்லிமெண்ட் சீட்டு கொடுத்துருக்காங்க பாரதிய ஜனதா.
இப்போ வெங்கடேசன் வந்து இப்போ முன்னால மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. இப்போ அவர் வந்து மதுரைக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு?
மதுரைக்கு செஞ்சிருக்கிறது வந்து அவர் வந்து 500 கோடி ரூபாய் வந்து மாணவர்களுக்கு கல்விக்கடன் வாங்கி கொடுத்துருக்காரு. பல்வேறு பேங்குகளில் 500 கோடி ரூபா 7000 மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. முற்றவங்களுக்கு வந்து 27,000 பேருக்கு கார்டு வாங்கி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 17 முகாம் நடத்தி கார்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து இந்த வந்து இது இருக்குல்ல, சூரத்துக்கு வரி போட்டாங்க. பார்லிமெண்ட்ல ஏத்தாப்புல நீங்க ராமரை கும்பிடுறீங்க, ராமரை கும்பிடுற கடவுள் பக்தி உள்ளவங்க சூரத்துக்கு வரி போடலாமான்னு சொல்லி அப்புறம் சூரத் 20% போட்ட வரியை வந்து அவர் 8%ஆக மாற்றினார். அது பார்லிமெண்ட்ல வந்து நடந்தது 333 தடவை அவர் வந்து இது கொஞ்சம் கேள்வி எழுதி கொடுத்துருக்காரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. 86% அட்டன் பண்ணியிருக்காரு பார்லிமெண்ட்.
தமிழகத்துல யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு?
வந்து india இந்த கூட்டணியே வெற்றி பெறும், india கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தான்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
என்னைய மட்டும் 5 நிமிஷம் 10 நிமிஷமா? 10 நிமிஷமா?